வணக்கம். அத்தியாயம் 98. பிறை நிலவு மெதுவா எட்டி பார்த்துட்டே இருக்குது. எல்லாருமே அங்க ஒரு இடத்துல கூடி நிக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னா, ஒரு விழா மரம் இருக்கு. அந்த விழா மரத்துக்கு கீழே கூழையனை புதைச்சிட்டு இருக்காங்க. எல்லாரும் ரொம்ப சோகமா இருக்கிறாங்க. அதுல ரொம்ப ரொம்ப சோகமா இருக்கிறது தேக்கன் தான். ஏன்னா அவர் கண்ணு முன்னாடி கூழையனை வெட்டி சரிக்கிறத அவர் பார்த்துட்டே இருந்தார் இல்லையா, அது அவருக்கு கண்ணுக்குள்ள இருந்துகிட்டே இருக்குது. அப்படி உடலும் மனமும் வலிக்குது. எதுவுமே பேசல. ஏற்கனவே உடல் வலி வேற இருக்குது. அதை நினைச்சு பாக்குறாரு. கூழையன் சின்ன வயசுல இருந்து உற்ற தோழனாக இருந்தவன் இப்ப கண்ணு முன்னாடி இறந்துட்டானே அப்படின்னு நினைக்கும் போது அவரால் தாங்கவே முடியல. அதனால அப்படியே அமைதியா இருக்கிறாங்க. புதைச்ச உடனே எல்லாருமே கிளம்பி போய்கிட்டே இருக்காங்க. இரளிமேட்டுக்கு போறாங்க. எல்லாரும் போயிட்டு வலது பக்கமா திரும்புறாங்க இரளிமேட்டுக்கு. தேக்கன் மட்டும் என்ன பண்றாரு, இடது பக்கமா திரும்பி போறாரு. கடைசியா போறது முடியன். முடியன் பாக்குறான், எதுக்காக இந்த பக்கம் போறீங்க அப்படின்னு கண்ணாலே கேட்கிறான். கேட்ட உடனேயே தேக்கன் அது புரிஞ்சுக்கிட்டு சொல்றாரு, முரியனாசனை பார்த்துட்டு வர்றேன், நீ போ அப்படிங்கிறாரு. முடியனுக்கு புரிஞ்சிருச்சு. நடந்த தாக்குதல்ல கூழையனுடைய இறப்பு அவரால் தாங்கிக்க முடியாது. இன்னொன்னு, கருங்கைவாணன் அந்த மெய்கவசத்தை கிழிச்சு வாளால இறக்குனதுனால விழா எலும்பு வந்து ரொம்ப பாதிச்சிருக்கும். அதனால அவருக்கு வந்து நடக்கவே முடியாது. முரியனாசனை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புவாரு. முடியனும் அப்படியே சோகத்தோட போவான், நினைச்சிட்டே போவான். நேத்து மட்டும் வாய்ப்பு கிடைச்சதுனால கருங்கை வாணனை ஒருவேளை கொண்டு இருந்தா அவர் கொஞ்சம் மனசு ஆறுதலா இருந்திருக்கும். அதுவும் நடக்கலையே அப்படிங்கிறதுனால ரொம்ப வருத்தமா முடியன் இந்த பக்கம் போனா தேக்கன் அந்த பக்கம் போய்கிட்டே இருக்காரு. வேகமா நடக்கிறாரு. ஒரு சில வீரர்கள் சொல்றாங்க, குதிரையில கொண்டு விட்டுறமே அப்படிங்கிறாங்க. வேண்டாம், குதிரை வந்து பாய்ந்து போகும் இல்லையா, அப்போ அந்த வலி வந்து அதிகமா இருக்குது, அதனால வேணாம், நான் நடந்தே போறேன் அப்படிங்கிறாரு. நடக்கிறாரு. நிலா வெளிச்சம் நல்லா தெரியுது. வேகமா நடந்து போறாரு. ஏன்னா அந்த மருத்துவக்குடியில வந்து கொஞ்சம் தூரமா இருக்கும், நாகக்கரட்டுல இருக்கும். இரளிமேட்டுக்கும் நாகக்கரட்டுக்கும் இடையில நடந்து போயிட்டே இருப்பாரு. அங்க பார்த்தா நிறைய ஓலை குடிசைகள் இருக்கும். அங்கதான் வீரர்கள் தங்குவாங்க. உணவு சமைக்கிறது, சாப்பிடுறது எல்லாமே அங்கதான் நடக்கும். அதே சமயத்துல போர்க்கள கருவிகள் எல்லாத்தையும் கூர்மையாக்குறாங்க. சாணைக்கல்ல வச்சு தேய்க்கிறது, கருவிகளை வந்து நல்லா கூர்மையாக்குற வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. வீரர்கள் அங்கங்க நின்றுட்டு இருக்காங்க. எல்லா இடத்துலையும் தீப்பந்தங்கள் எரிஞ்சிட்டே இருக்கு. கூட நடந்து போய்கிட்டே இருக்காரு தேக்கன். எதையுமே திரும்பி பார்க்கல. வீரர்கள் நிக்கிற அந்த சத்தம் மட்டும் வருது. சாணைக்கல்ல அந்த கருவிகளை உரசுறாங்க. உரசும் போது வீரர்கள் ரொம்ப மகிழ்ச்சியா நிக்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு போர்ல வந்து அந்த கருவிகள் எல்லாமே பயன்படுத்துறதுனால அந்த முனையெல்லாம் மழுங்கி போயிருக்கும். அதை கூர்மைப்படுத்திட்டு இருக்காங்க. அதை கூர்மைப்படுத்தும் போது அந்த வீரர்களுடைய முகத்துல ஒரு பெருமை தெரியும். இன்னைக்கு நான் போர் செஞ்சதுனால இந்த ஆயுதங்கள் எல்லாமே வீரர்களை தாக்குனதுனால இது வந்து மழுங்கி போயிடுச்சு, இதை நான் கூர்மையாக்கிட்டு இருக்கேன், நாளைக்கு இன்னும் அதிகமா நான் தாக்கணும் அப்படிங்கிற ஒரு பெருமை இருக்கும். தேக்கன் நினைச்சு பாக்குறாரு, இனிமே நான் போர்க்களத்துக்கு போக முடியுமா, வாளேந்த முடியுமா அப்படின்னு நினைக்கும் போதே அவருக்கு மனசெல்லாம் வலிக்குது. ஒருவேளை நான் இந்த சமயத்துல என்னுடைய ஆயுதங்கள் எல்லாம் கூர்மையாக்குறதுக்கு நான் போயிருந்தேன்னா என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னு அவராவே கற்பனை பண்ணி பாத்துக்கிறாரு. என்னன்னா, இன்னைக்கு வந்து எதிரியினுடைய படைத்தளபதி என் கண்ணு முன்னாடி இருந்தான், நல்ல வாய்ப்பு, அவனுடைய கழுத்தை வெட்டியிருப்பேன், ஆனா எனக்கு முடியல, வாளை தூக்க முடியல அப்படின்னு சொல்லியிருப்பனா அப்படின்னு நினைச்சிட்டே நடந்து போறாரு. போன உடனே முரியனாசான் ஒரு கட்டில்ல உட்கார்ந்துருக்காரு, கயிற்று கட்டில்ல. தேக்கன் எதுக்கு இவ்வளவு நேரத்துக்குள்ள வராரு அப்படின்னு பாக்குறாரு. பார்த்த உடனே பக்கத்துல நிறைய இளம் மருத்துவர்கள்லாம் உட்கார்ந்துருக்காங்க. தேக்கன் போன உடனே எல்லாரும் போயிறாங்க. முரியனாசானும் தேக்கனும் மட்டும் இருக்கிறாங்க. ஒரு மரப்பலகை இருக்கு, அதுல படுக்க சொல்றாரு. படுக்க முடியல அவருக்கு, ஒரு சாஞ்சு அப்படி படுக்கிறாரு. படுத்த உடனேயே முரியனாசானுக்கு தெரிஞ்சு போச்சு இவருக்கு என்ன வலி, எதனால வலிக்குது, எதுக்காக அவருக்கு மல்லாக்க படுக்க முடியல அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சுக்கிட்டு உடல் முழுவதும் தொட்டு பாக்குறாரு. தொட்டு பார்த்துட்டு இந்த மார்பு பகுதி அழுத்தும் போது அந்த விலா எலும்புக்கு அடியில வீங்கி இருக்குது. தொட்ட உடனே அவருக்கு வலி உயிர் போற மாதிரி இருக்கு. ஆனாலும் அந்த வலியை தாங்கிக்கிறாரு தேக்கன். நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, நான் வந்து போர்க்களத்துக்கு போகணும், போர்க்களத்துல போய் நான் சும்மா நாள் நிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. உடனே மருத்துவர்கிட்ட நிபந்தனை எல்லாம் வைக்கக்கூடாதே அப்படின்னு முருகநாசன் சொல்றாரு. இல்ல, எனக்கு என்ன நடந்திருக்கு, என்ன மாதிரி சிகிச்சை அளிக்கணும்னு நான் சொன்னா தானே உங்களுக்கு தெரியும், அதனாலதான் சொல்றேன், மருத்துவர்கிட்ட பொய் சொல்லக்கூடாது இல்லையா அப்படிங்கிறாரு தேக்கன். சொன்ன உடனே முரியநாசன் சொல்றாரு, அப்போ போர்க்களத்துக்கு நீங்க போக போறதில்ல, வாழ ஏந்த மாட்டீங்க. இல்ல வேண்டாம், வாழ ஏந்த முடியாது என்னால, அந்த பரம்பினுடைய வெற்றியை வந்து முடியன் கையில ஒப்படைச்சிட்டேன், முடியன் பாத்துக்கிடுவான், அதனால நான் போர்க்களத்துக்கு சும்மா போய் நிக்கணும். ஏன் அப்படின்னா பாரி போர்க்களத்துக்கு வர்றதை தவிர்க்கணும், அதுதான் என்னுடைய வேலை, அதுக்காக நான் இருக்கணும், நீ என்ன சிகிச்சை வேணாலும் நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்ப போர்க்களத்துல வாழேந்த வேண்டாமா, போரிட வேண்டாமா அப்படின்னு திரும்பவும் முரியநாசன் கேட்கிறாரு. நீ வேண்டாம், நான் சும்மா நின்னாலே போதும் அப்படிங்கிறாரு. அப்படி இல்லை, நீங்க வாழ் தானே ஏந்தக்கூடாது, ஈட்டி கையில வச்சுக்கலாமே, ஈட்டி கையில வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கையில ஆயுதம் இருந்த மாதிரி இருக்கும், அதே சமயத்துல உங்களுக்கு ஊன்றுகோல் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த வார்த்தைகளே தேக்கனுக்கு வந்து கசக்கிற மாதிரி இருக்கு. அப்ப என்னால வாழேந்தவே முடியாதா, நான் சண்டை போட முடியாதா அப்படின்னு ரொம்ப வேதனைப்படுறாரு. அந்த சமயத்துல ஒரு வீரன் ஒருவன் வந்திருக்கான் அப்படின்னு அந்த மருத்துவன் வந்து சொல்றான். மருத்துவன் சொன்ன உடனே இவருக்கு சிகிச்சை நடந்துட்டு இருக்கிறதுனால அந்த வீரனை தூரமாவே நிக்க வச்சுறாங்க. அவன் என்ன செய்தி கொண்டு வந்திருக்கான் அப்படின்னா, இன்னைக்கு நடந்த போர்ல வேட்டூர் பழையன் வடகோடியில இருக்கிற ஒரு காட்டுக்குள்ள போயிட்டு அங்க தனியா இருக்கிற ஒரு ஆட்கொல்லி மரத்துக்கிட்ட போய் நூற்றுக்கணக்கான வீரர்களை கொன்னுட்டு தானும் இறந்துட்டாரு அப்படிங்கிற செய்தியை சொல்றதுக்கு தான் அந்த வீரன் வந்திருப்பான். அதுக்கு பிறகுதான் அந்த எல்லாருக்குமே தெரியும் வேட்டூர் பழையன் இறந்தது. அதே சமயத்துல மூஞ்சல் நகர்ல என்ன நடக்குன்னு பார்ப்போம். இரவு, அதாவது கருங்கை வாணன் வந்து பயங்கர கோபமா இருக்கான். ஏற்கனவே அவனை வந்து எல்லாருமே சொல்லியிருப்பாங்க இல்லையா, திட்டியிருப்பாங்க, ஒரு படை தளபதி வந்து இந்த அளவுக்கு இருக்கிறியே, ஒரு கவனமே இல்லாம இருக்கிற, எதிரிப்படையினுடைய உத்தி என்னன்னு கூட உன்னால கணிக்க முடியல அப்படிலாம் சொல்லியிருப்பாங்களே. அந்த கோபத்திலேயே என்ன திட்டம் வகுத்திருக்கான் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். கருங்கைவாணன் முதல்ல வீரர்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு, ஆயுதவாரிகள், சேனை முதலிகள், சேனை வரையர்கள் இவங்களை எல்லாரையும் கூப்பிட்டு நேர ஆயுத கிடங்குக்கு போய் எல்லா ஆயுதங்களையுமே கூர்மையாக்கணும், எல்லா ஆயுதங்களையும் எடுத்துட்டு நள்ளிரவுக்கு முன்னாடியே போர்க்களத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பான். வீரர்கள் எல்லாரும் பயங்கரமா சுறுசுறுப்பா வேலை செய்ய ஆரம்பிப்பாங்க. ஆயுதவாரி கிட்ட போயிட்டு சொல்லுவாங்க. ஆயுதவாரி நல்லா தூங்கிட்டு இருப்பான். இந்த சமயத்துல எதுக்காக இவ்வளவு ஆயுதங்கள் வேணும், நாளைக்கு தேவையான ஆயுதங்களை நான் எடுத்து வச்சுட்டேன், அதை மட்டும் நீங்க எடுத்துட்டு போகலாம் அப்படின்பா. கண்டிப்பா கிடையாது. தலைமை தளபதி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எல்லா ஆயுதங்களுமே நாளைக்கு போர்க்களத்துக்கு வேணும் அப்படின்னு ஒண்ணு. ஆயுதவாரிக்கு ஒண்ணுமே புரியாது. எதுக்காக எல்லா ஆயுதங்களும் வேணும், அதை நான் பாதியா எடுக்க முடியும், இந்த சமயத்துல என்னால கண்டிப்பா வேலை செய்யவே முடியாது அப்படிங்கிறான். இதெல்லாம் யார் சொல்லிவிட்டது அப்படிங்கிறாங்க. மூஞ்சல் நகர்ல இருந்து அந்த உத்தரவு வந்துச்சு அப்படிங்கிறாங்க. உடனே ஆயுதவாரி சொல்றான், மூஞ்சல் நகரை உட்காந்துட்டா என்ன வேணாலும் சொல்லுவாங்களா, என்னால முடியாது அப்படின்னு சொல்றான். ஆனாலும் வெளியில வீரர்கள் எல்லாம் கூச்சல் சத்தம் கேட்டே இருக்கு. திரும்பவும் பாக்குறான், தூரமா அங்க இருந்து இங்க வரைக்கும் யானைகள் நிக்குது, குதிரை வண்டி நிக்குது, மாட்டு வண்டிகள் நிக்குது, வீரர்கள் நிக்கிறாங்க, நீளமான வண்டிகள்லாம் நிக்குது. எல்லாத்துலயுமே ஆயுதங்களை ஏத்தி கொண்டு போகணும் போர்க்களத்துக்கு. பாக்குற ஆயுதவாரி, இவ்வளவு வீரர்கள் நிற்கும் போது நம்மளால என்ன செய்ய முடியும் அப்படின்னு நேரா ஆயுதங்கள் இருக்கிற கூடாரத்துக்கு போறாங்க. அங்க எல்லா ஆயுதங்களையும் ஒவ்வொன்றா எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த ஆயுதவாரியினுடைய வேலை எப்படிப்பட்டதுன்னா குழப்பம் இல்லாம இருக்கணும். ஒவ்வொரு ஆயுதங்களையும் தனித்தனியா வில், வாள், அம்பு, ஈட்டி, வேல் எல்லாம் தனித்தனியா அடுக்கி வச்சிருப்பாங்க. இது எல்லாத்தையும் எந்த நிலைப்படைக்கு எந்த ஆயுதங்களை கொடுக்கணும் அப்படிங்கிறது அவருக்கு நல்லா தெரியணும். அதுல குழப்பம் வந்துச்சுன்னா போர்க்களத்திலையும் குழப்பம் வந்துடும். அதனால தெளிவான மனநிலையோட எல்லா ஆயுதங்களையும் எடுத்து கொடுக்க ஆரம்பிச்சுட்டே இருக்கிறான். இந்த சமயத்துலதான் கருங்கை வாணன் என்ன பண்றான், அங்க மூஞ்சல் நகர் கூடாரத்துக்குள்ள போறான். எல்லாரும் உட்கார்ந்துருக்கிறாங்க. போய் மூவேந்தர்களையும் வணங்கிட்டு தன்னுடைய திட்டத்தை வந்து விவரமா சொல்லிக்கிட்டே இருக்கிறான். உள்ள போறான். எல்லாருமே தன் மேல கோபமா இருக்கிறதுனால இறுகி போய் தான் உட்கார்ந்துருப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு உள்ள போறான். போனா எல்லாருடைய முகமும் மலர்ச்சியா இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்க மாதிரி இருக்குது. ஏன் அப்படின்னா உதயஞ்சேரலுடைய மகிழ்ச்சிக்கு என்ன காரணம் அப்படின்னா, செங்கணச்சோழன் கரும்பாக்குடியை பத்தி விவரமா சொல்லியிருப்பான். அதனால உதயஞ்சேரலுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருப்பான். அதே சமயம் தந்தை வந்து புதிய வெற்பன் கிட்ட, அதாவது குலசேகர பாண்டியன் புதிய வெற்பன் கிட்ட ஒரு மாற்று வழியை சொல்லியிருப்பான். அதை நினைச்சு அவனும் ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பான். எல்லாருமே மகிழ்ச்சியா இருக்காங்களே, என்ன காரணம்னு தெரியலையே அப்படிங்கிற ஒரு குழப்பத்தோடையே கருங்கைவாணன் தன்னுடைய திட்டத்தை சொல்லுவான். திட்டத்தை சொல்லும் போது எல்லாருமே அப்படியே மிரண்டு போய் பார்ப்பாங்க. ஓ, தளபதி இன்னைக்கு தான் முறையான திட்டத்தை வகுத்திருக்கிறான் அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியமா பார்ப்பாங்க. என்ன திட்டம் அப்படிங்கிறத நம்ம போர்க்களத்துல பார்க்கலாம். என்ன சொல்லியிருப்பான்னா, முக்கியமா ஒண்ணு, பரம்பினுடைய முக்கியமான அச்சு, அதாவது மைய அச்சா இருக்கக்கூடியது வந்து வில்படை தான். அந்த வில்படை மட்டும்தான் மையத்துல நிக்குது. உதிரன் தலைமையில பரம்பு வீரர்கள் அப்படியே அம்புகளை பறக்குது.
பறந்துகிட்டே இருக்கு. அதனால நம்ம வீரர்களால அந்த அம்புகளை வந்து அவங்க மேல விட முடியல. ஒண்ணு மெய்க்கவசம் அணிஞ்சதுனால நம்ம அம்புகள் செயலிழந்து போயிருது. அதனால நாளைக்குள்ள முதல் திட்டம் என்ன அப்படின்னா அந்த வில் படையை செயலிழக்க செய்யணும், இதுதான் முதல் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து ஒவ்வொன்றா சொல்லுவான். சொல்ல சொல்ல எல்லாரும் அப்படி மிரண்டு போய் கேட்டே இருப்பாங்க. இப்படி சொல்லி முடிக்கிறான். இங்க ஆயுதங்களை வந்து ஆயுதவாரி சேனை வரையர்கள் சேனை முதலிகள் எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டே இருக்கான். எல்லா வண்டிகளை போய்கிட்டே இருக்குது. அந்த சமயம் திரும்பவும் அவனுக்கு கோவம் வந்துகிட்டே இருக்குது. அந்த ஆயுதவாரிக்கு நள்ளிரவுக்கு பிறகு ஆயிடுச்சு, இல்லை நான் எப்ப தூங்கி எப்ப காலையில எழுந்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு கோவத்துல இருக்கிறான். இதுக்கெல்லாம் காரணம் யாரு அப்படின்னு கேட்கிறான். அப்போ ஒரு வீரன் சொல்றான், தலைமை தளபதி கருங்கைவாணன் அப்படின்னு சொல்றான். சொல்லிட்டு இப்படி ஆயுதவாரி திரும்பி பாக்குறான், அங்க கருங்கைவாணன் நின்றுட்டு இருக்கிறான். அவனால எதுவுமே பேச முடியல. உடனே அவனும் கருங்கைவாணனும் ஆயுதங்களை எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கிறான். சரின்னு சமாதானம் ஆயிட்டாங்க. என்னென்ன ஆயுதங்கள் இருக்குன்னு பார்ப்போம். 4 வகையான வில், 13 வகையான அம்புகள், 20 வகையான வாள், அப்புறம் 3 வகையான வேல், 3 வகையான ஈட்டி, நூற்றுக்கணக்கான விதவிதமான ஆயுதங்கள். இது எல்லாமே ஆயுத கிடங்குல அடுக்கி வச்சிருக்கு. எல்லாத்தையுமே ஆயுதவாரி சேனை முதலிகிட்ட கொடுக்குறான். சேனை முதலிகள் சேனை வரையிட்ட கொடுக்குறாங்க. இப்போ மொத்தமா இருக்கிறது எத்தனை சேனை முதலிகள் அப்படின்னா 45 சேனை முதலிகள் இருக்காங்க. அதே சமயத்துல 450 சேனை வரையர்கள் இருக்காங்க. அத்தனை பேருக்கும் ஆயுதங்கள் பிரிச்சு கொடுத்து அனுப்பியாச்சு. நள்ளிரவுக்கு தாண்டிருச்சு. எல்லா ஆயுதங்களையும் கொடுத்து முடிச்சாச்சு. அப்போ அந்த ஆயுத வாரி கேட்கிறான் கருங்கை வானத்தை, நம்ம மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கோமா, சேரனும் சோழனும் ஏற்கனவே கொடுத்து முடிச்சுட்டாங்களா அப்படின்னு கேட்கிறான். அவங்க ஏற்கனவே கொடுத்து முடிச்சுட்டாங்க, நம்ம தான் ரொம்ப தாமதம். ஏன் அப்படின்னா ஆயுதவாரிகள் வந்து அங்க ஆயுத கிடங்கிலேயே தான் தூங்குவாங்க, உங்களை மாதிரி குடியில போய் தூங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றான் கருங்கைவாணன். ஆனா உண்மையான செய்தி என்ன அப்படின்னா இது வரைக்கும் சேரனுக்கும் சோழனுக்கும் எதுவுமே தெரியாது, செய்தி சொல்லி அனுப்பவே இல்லை. எல்லா வேலையும் கருங்கைவாணன் மட்டுமே முடிச்சுட்டு இருப்பான். ஏன்னா அவன் தலைமை தளபதி அப்படிங்கிறதுனால இங்க பாண்டியனுடைய போர் பாசறையில இருந்த எல்லா கருவிகளும் போர்க்களத்துக்கு போய்கிட்டே இருக்குது. அடுத்த நாள் காலையில ஆயிடுச்சு. திசைவேழர் பரண் மேலே ஏறி நிற்கிறாரு. உடலும் மனமும் எப்பவும் போல அவருக்கு நடுங்கிட்டே இருக்கு. 4ஆம் நாள் போர் தொடங்கியது. கையை உயர்த்துறாரு. கையை உயர்த்திட்டு அப்படியே வேந்தர் படை பக்கம் பாக்குறாரு. அங்க அப்பவே புழுதி கிளம்பிட்டு இருக்கு, செம்புழுதி கிளம்பிக்கிட்டே இருக்கு. போர் தொடங்க இப்பதான் போகுது, அதுக்குள்ள எதுக்காக புழுதி கிளம்புது, ஒன்னும் புரியலையே அப்படின்னு பாக்குறாரு. பறம்பு படை வீரர்கள் தயாரா நிக்கிறாங்க. வழக்கம் போல வில்படையில வந்து உதிரன் நிக்கிறான், இரவாதர் குதிரைப்படையோட நிக்கிறான், முடியன் நிக்கிறான், எல்லாருமே நிக்கிறாங்க. எல்லாத்துக்கும் கடைசியில தேக்கன் ஈட்டியோட நிக்கிறாரு. அது பரம்பு படையினுடைய கடைசியில தேக்கன் நிக்கிறாரு. போர் தொடங்கிருச்சு. முரசறையிற ஓசை கேக்குது, வீரர்கள் ஓசை கேக்குது. போர் தொடங்கிய அடுத்த கணம் வேந்தர் படையில இருந்து தேர் எல்லாமே அப்படியே சுத்தி வந்துட்டே இருக்குது. யாருமே பரம்பு படையை தாக்கவும் இல்லை, ஒன்னும் செய்யல. என்ன பண்றாங்கன்னா தேர் வந்து அந்த படையை தாண்டி போய்கிட்டே இருக்கிறாங்க. திசைவேலருக்கு ஒண்ணுமே புரியல. எதுக்கா, என்ன செய்யறாங்க, என்ன நடக்குதாங்க, வேந்தர் படையில இருந்து என்ன பண்றாங்க, தாக்குதல் நடத்தல, எதுக்காக பரம்பு படையை தாண்டி போறாங்க அப்படின்னு பார்த்துட்டே இருக்கிறாரு. ஏற்கனவே அவருக்கு மனசெல்லாம் கலங்கி போய் தான் இருக்கிறாரு. இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு இருக்காங்க. ஆனா உதயனுடைய தலைமையில வில்படை எப்பவும் போல ரொம்ப தாக்குதல் நடந்துட்டே இருக்குது. குதிரைப்படையை வந்து முடியன் 6 வகையா பிரிச்சிருப்பான். முதல்ல 2 பிரிவுகள் எங்க போகணும், மூஞ்சல் நகர் கிட்ட போகணும். மீதி உள்ள 4 பிரிவுகளும் அந்த 2 பிரிவுகளை பின்தொடர்ந்து போய் இன்னைக்கு மூஞ்சல் நகரை முற்றுகையிடணும். அதான் முடியனுடைய உத்தரவு. அதே மாதிரிதான் இரவாதனுடைய 2 குதிரைப்படைகளும் முன்னாடி போய்கிட்டே இருக்குது. ஆனா வேந்தர் படை மட்டும் தேர்கள் வேகமா போகுது. அந்த தேர் எப்படிப்பட்டது அப்படின்னா, கொடிஞ்சின்னு ஒரு வகை. அந்த கொடிஞ்சி வகை தேர்கள் எந்த ஆயுதங்களாலும் அந்த தேரை வந்து தாக்கவே முடியாது. அப்படிப்பட்ட வலிமையான தேர்கள் எல்லாம் போகுது. தேர்கள் எல்லாம் போகுது. மேல உள்ள கூம்பு பகுதி பார்த்தா சூரியனுடைய வெளிச்சம் பட்டு அப்படி பளிச்சுன்னு மின்னுது. பாக்குறதுக்கே பிரமிப்பா இருக்குது. தேர்ப்படைகள் பரம்பு படையை தாண்டி பின்னாடி போகுது. அதாவது தேக்கனையும் தாண்டி போய்கிட்டே இருக்குது. பாக்குறாங்க, இந்த பக்கம் காரமலை இருக்குது. இந்த 3 பக்கமும் சுற்றி வளைச்சிட்டாங்க வேந்தர் படை. பரம்பு படையை சுற்றி வளைக்கிறாங்க. திசை வளைக்கு அப்பதான் புரியுது, ஓ இன்னைக்கு பரம்பு படையை முழுமையா அழிக்கிறதுக்காக இப்படி தாக்குதல் நடத்துறாங்களா, முதல்ல சுத்தி வளைச்சிட்டாங்க. முடியன் நிக்கிறான், அவனுக்கு ஒண்ணுமே புரியல, என்ன பண்றாங்க இந்த வேந்தர் படையில இருந்து, எதுக்காக இப்படி சுத்திட்டு போறாங்க அப்படின்னு குதிரையில ஏறுறான். ஒரு தடவை தன்னுடைய பரம்பு படை முழுவதையும் சுத்தி வர்றான். எல்லா தளபதிகளும் இருக்கிறாங்க. அதே சமயத்துல வேந்தர் படையிலையும் அத்தனை தளபதிகளும் இருக்கிறாங்க. ஆனா கருங்கைவாணனை மட்டும் காணோம். எங்க போனான்னு தெரியலையே. இவ்வளவு பெரிய திட்டம் வகுத்தவன் தலைமை தளபதி முன்களத்துலதான் இருக்கணும், இங்க இல்லாம எங்க போனா அப்படின்னு அவனை தேடுறான். ஒரு தடவை அப்படி பரம்பு படையை சுத்தி வந்துட்டான். திரும்பவும் பாக்குறான். உதயனுடைய தலைமையில வில்படை நடந்துட்டே தான் இருக்கு. அவனுடைய தாக்குதல் கொஞ்சம் கூட குறைவே இல்லாம வில்லெல்லாம் அப்படியே பறந்துகிட்டு இருக்குது. குதிரைப்படை 2 முன்னோக்கி போய்கிட்டே இருக்குது. மீதி 6 பிரிவுகள் அப்படியே நிக்குது. திரும்பவும் என்ன பண்றான்னா, முடியன் திரும்ப குதிரையில வேகமா போறான். பின்னாடி தேக்கனுக்கு பின்னாடி இருக்கிறதுனால அவரை முன்னாடி கொண்டு வரணும் அப்படிங்கிறதுனால தேக்கனுக்கே உங்களுடைய திட்டம் என்ன அப்படிங்கிறது உடனே புரிஞ்சு போச்சு. ஏன்னா அவர் ஆசான் இல்லையா, புரிஞ்ச உடனே மெதுவா ஈட்டியை ஊனிக்கிட்டு அப்படி மெதுவா முன்படைக்கு வந்துட்டே இருக்கிறாரு. அதே சமயத்துல முடியனும் அவர் போறான். அவரை கூட்டிட்டு முன்களத்துக்கு வந்தாச்சு. தேக்கனும் முடியனும் முன் வரிசையில் நிக்கிறாங்க. முடியனுக்கு ஒண்ணுமே புரியல, நம்ம தாக்குதல் நடத்தவா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருக்கிறான். ஏன்னா இந்த வீரர்கள் என்ன செய்யறாங்கன்னு தெரியவே இல்லை. கருங்கைவாணன் வந்து குதிரைப்படைக்கு என்ன சொல்லியிருப்பான் அப்படின்னா, தேர்லயும் குதிரைகள் தானே இருக்கும். குதிரைகள் வந்து அந்த ஈக்கி மணல்லையும் கருமணல்லையும் அவங்க அந்த குதிரைகளால வேகமா போக முடியாது. அதனால முதல்ல என்ன சொல்லியிருப்பான் அப்படின்னா, ஒரே மூச்சுல நீங்க வேகமா கொண்டு போயிருங்க அப்படின்னு சொல்லியிருப்பான். அதனால குதிரைகளை வந்து தேர்ல போட்டு வேகமா கொண்டு போய் இப்ப சுத்தி வளைச்சு நிக்கிறாங்க. முடியனுக்கு இன்னும் குழப்பம் தீரவே இல்லை. என்ன பண்ண போறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம தாக்குதல் நடத்தலாம் அப்படிங்கிறா. தேக்கணும் ஆமா உடனே தாக்குதல் நடத்த வேண்டாம், அவங்க என்ன பண்ண போறாங்கன்னு நமக்கு தெரியல அப்படின்னு 2 பேருமே காத்துட்டு இருக்கிறாங்க. அந்த சமயத்துல நாகக்கரட்டுல இருந்து நீல் சங்கினுடைய சுழி ஓசை கேக்குது. அந்த சுழி ஓசை கேட்டா ஏதோ ஆபத்து அப்படின்னு அர்த்தம். அதனால அந்த சுழி ஓசை கேக்குது. முடியனுக்கு ஒண்ணும் புரியல. முடியன் சொல்றான், நம்ம பரம்பு வீரர்களை வேந்தர் படை சுத்தி வளைச்சதுனால நமக்கு ஆபத்துன்னு அர்த்தமா? அப்படியெல்லாம் ஒண்ணுமே முடியாது, நான் வந்து ஏறி தாக்கத்தான் போறேன் அப்படின்னு சொல்றான். தேக்கன் சொல்றாரு, ஆபத்து இங்க இல்ல அங்க அப்படின்னு சொல்றாரு.
அவர் நல்லா பார்த்துட்டாரு. நாகக்கரட்டுல இருந்து இறுக்கி செடியினுடைய பால் கொண்டு ஒரு குறிப்பு வரைபடம் வரைஞ்சிருக்காங்க. அங்கிருந்து கூவல் குடியினர் பாரிக்கு தெரிவிக்கிறதுக்காக அந்த ஓசை. பாரி எங்க நிக்கிறான்? குளவன் திட்டு மேல நிக்கிறான். அங்க காளம்பன், இகழிக்குழவன், பாரி எல்லாரும் நிக்கிறாங்க. நாகக்கரட்டுல இருந்து அந்த குறிப்பு வரைபடத்தை பாரிக்கு காட்டுறாங்க. அங்கதான் ஆபத்து இருக்கு அப்படிங்கிறத தெரிவிக்கிறதுக்காக கூவல் குடியினர் அந்த மாதிரி ஓசை எழுப்புறாங்க. தொடர்ந்து அடுத்த அத்தியாயத்துல.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முத்தமிழ் கதைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.